வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய கோத்தகிரியில் இருந்த சமையல் கட்டு நிறைய பேர் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் தான் கடலூர் வந்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே நாங்கள் மண் வாங்கி வீடு கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே உள்ள என்னுடைய சமையல் கட்டை உங்களுடைய பார்வைக்கு தர்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் கூடத்தில் நல்லவங்கெல்லாம் நம்ம கூட இருந்தால் ரொம்பவுமே நல்லது இல்லையா? அதுக்காக இவங்க 3 பேரும் எங்கள் கூடவே இருக்காங்க. உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு, அதுக்காக காட்டுறேன். திருக்கோ நம்மாழ்வார் ஐயா, வேளாண் விஞ்ஞானி, அப்புறம் நம்முடைய இசைக்கடவுள் இளையராஜா, அப்புறம் வான்புகழ் கொண்ட வள்ளுவன் ஐயா. இப்போ அப்படியே நம்மளுடைய சாப்பிடும் இடத்தை பார்க்கலாம். இதுதான் கூடத்துலேருந்து சாப்பிட்ற இடத்துக்கு போகிற வழி. இந்த வழி வந்து 10 அடி அகலம் விட்டுருக்கோம். வாங்க அப்படியே சாப்பிட்ற இடத்த ஒரு பார்வை பார்த்துட்டு சமையல் கட்டியும் பார்க்கலாம். சாப்பிட்ற இடத்துல அந்த பூ வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, ஏற்கனவே என் கோத்தகிரி வீட்லேயும் அதை வச்சுருப்பேன். இங்கே என்ன பூக்கள் கிடைக்குதோ அதுதான் இங்கே வைக்கிறேன். போன பதிவில் பார்த்தீங்கன்னா இதில் மல்லி பாரிஜாதம்லாம் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அது எதுவும் இல்லை, அதனால் செம்பருத்தி எடுத்து வச்சுருக்கேன், ஒத்த செம்பருத்தி. அப்படியே சாப்பிட்ற இடத்துல பக்கத்துலேயே வந்து கை கழுவுறதுக்கு ஒரு இடம். நாங்கள் வந்து நடுவில் வந்து விசிறி மாட்டலை. எனக்கு இந்த மாதிரி விளக்கு போட்டு அப்படியே அங்கே உட்காந்து கோத்தகிரியில் இருக்கிற மாதிரியே இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த இடத்த விட்டு நம்ம வந்துட்டாலும் அங்கே உள்ள அந்த நினைவுகள் மாறாதுல்ல, அதுக்காக விசிறி மாட்டாமல் நடுவில் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு விளக்கு. அப்புறம் நல்ல காத்தோட்டம் வேணும், வெளிச்சம் வேணும், சாப்பிட்ற இடம், சமைக்கிற இடம். அதுக்காக இங்கே வந்து ஒரு பெரிய கதவு வச்சுருக்கோம். 4 கதவான திறப்பு இது, 4 திறப்புள்ள கதவு இது. அதுக்கு வெளியில் வந்து கூண்டு மாதிரி அடைச்சி வச்சுருக்கோம், யாரும் வெளியிலேருந்து வரவோ போகவோ முடியாத அளவுக்கு. அப்படியே பசங்க வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மீன் தொட்டி வச்சுருக்காங்க. இது வந்து தண்ணி மாற்றாத மீன் தொட்டி. இது தண்ணி ஊற்றி ஒரு ஆண்டு ஆகுது, தண்ணி மாற்றணுங்கிற தேவை கிடையாது. இப்போதைக்கு 2 மீன் தான் வச்சுருக்காங்க போல இருக்கு. இது எல்லாமே அவங்க தான். அப்படியே இங்கே வந்தோம்னா என்னுடைய சமையல் கட்டு பார்ப்போம், வரீங்களா? இந்த விசிறி வந்து ஏதாவது காலை நேரத்தில் பசங்க கிளம்பும்போது சாப்பாடு ஆற வைக்கணும்னா அதுக்காக வேணுங்கிறதுக்காக இங்கே ஒரு விசிறி ஒன்று வச்சுருக்கோம். இந்த விளக்கெலாம் மாட்டினதுனால மேலே இருந்து அந்த தொங்குற விசிறி வந்து எங்கேயுமே மாட்டல, எல்லாமே வந்து செவுத்துல உள்ளது தான் வச்சுருக்கோம். வாங்க சமையல் கட்டு பார்க்கலாம்.
இந்த ஐலாண்ட் கிச்சன் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் இங்கே வந்து அமைக்கலாமான்ற யோசனையில் எல்லா ஏற்பாடும் செஞ்சோம். அப்புறம் எனக்கு திடீர்னு தோணுச்சு, இல்லை அது வச்சோம்னா தாளிக்கும் பொழுது அப்படியே எண்ணெயெல்லாம் தெறிக்கும். கடுகு, வெந்தயம் இந்த மாதிரி பொருள்லாம் தாளிக்கும் போது அது கூட இந்த வெங்காயம்லாம் போடும்போது எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் தெறிக்கும். நம்ம அதை துடைக்கிறதுக்குள்ளாரையே நாலு தரம் நாலு பேரும் போயிட்டு வருவோம். சரி, அது வந்து சரி வராது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் கடைசி நேரத்தில் தான் இந்த 1.5 அடிக்கு ஒரு செவுரு ஒன்று இந்த இடத்துல வந்து முழுசாகவே எழுப்பணும். கல் ஒட்டுறதுக்கு முன்னாடி முழுசாக எழுப்பிட்டு இந்த கல்லை வந்து இந்த மாதிரி மேலே ஒரு கல் கீழே ஒரு கல் அப்படின்னு ஒட்டியாச்சு. செவருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சமையல் கட்டில் எங்கேயுமே வந்து சுண்ணாம்பு அடிக்கலை, பெயிண்ட் அடிக்கலை. வெறும் வெள்ளை கல்லாக தேடி பார்த்து ஐயோ இதுக்கு நாங்கள் அலைஞ்ச அளவை வந்து சொல்ல முடியாது. அப்படி அலைஞ்சி திரிஞ்சு வெள்ளை கல்லாக பார்த்து அதுலேயே இந்த 4 அடி கல் இருக்கும், தரைக்கு போடுற கல் இது. முழுக்க வெள்ளையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சின்ன இடங்கிறதுனால முழுக்க வெள்ளையாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா பெரிய இடமா தெரியும், நமக்கும் பார்வைக்கு நல்லாயிருக்கும், விசாலமாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க இந்த வெள்ளை கல் தான் ஒட்டியிருக்கோம். இங்க பாருங்க, சுற்றிலும் மேலே வரைக்கும். அப்படியே சமையல் கட்டுக்கு இந்த பக்கத்தில் ஒரு மேசை மேடை, அங்கே வந்து ஒரு ஆட்டாங்கல் எந்திரம். இந்த அடுப்பு நான் கோத்தரில் ஏற்கனவே வச்சுருந்த அடுப்பு தான். அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்து இந்த கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரியான பொருட்கள். அப்புறம் இங்கே உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துட்டு காட்டுறேன். இங்கே உள்ளது எல்லாமே எண்ணெய் தான். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுலேயே காய்ச்சின எண்ணெய், காய்ச்சாத எண்ணெய், அது மாதிரி. அப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில். சன்ஃப்ளவர் ஆயில்லாம் நான் அதிகம் பயன்படுத்தவே மாட்டேன். அது வந்து வெறுமனே கேக்கு செய்கிறதுக்கு மட்டும். இந்த பசங்க வந்து விரும்பி சாப்பிட்றாங்க, கடையிலேருந்து வாங்கி தர வேண்டாம் அப்படிங்கிறதுனால வீட்டில் வந்து அடிக்கடி கொஞ்சம் செஞ்சு கொடுப்பேன், அதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சின்ன கிண்ணம் இருக்கு பாருங்க, இதுக்குள்ளார வந்து போன ஆண்டு என்னோட தோட்டத்தில் கிடைச்ச மஞ்சளை வந்து பதப்படுத்தி காய வச்சு அரைச்சி மருந்துக்கு, இந்த சளியெலாம் பிடிச்சா பாலில் போட்டு கலந்து சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா அடிபட்டுச்சுன்னா அந்த காயத்துக்கு வச்சு விட்றதுக்காக மருந்துக்கு வச்சுருக்கேன். இது உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு, அதுக்காக காட்டுறேன். அப்புறம் இங்கே வந்து உப்பு ஜாடி, அப்புறம் தேக்கரண்டிகள், அப்புறம் இது காலையில் சமைச்சது.
பூக்கோசு பொரியல், பூக்கோசுனா காலிஃப்ளவர் பொரியல். அப்புறம் இதில் சாம்பார், இது டக்குன்னு திறக்க முடியாது. சாம்பார், சோறு, அப்புறம் கீழே வந்து தயிர் இருக்குது, குடிக்க தண்ணி. இந்த கரண்டி மாட்டுற இந்த கொக்கி வந்து எதுக்காக இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்ப்பீங்க. அதுலேயும் இத்தனை கரண்டி எதுக்குன்னு. எனக்கு பொதுவாக பாத்திரம்னாலே ரொம்ப பிடிக்கும். சும்மா சும்மா ஏதாவது ஒரு திருவிழாக்கெல்லாம் போனால் பாத்திரம்லாம் வாங்கி சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ஆண்டுகளாக வெறும் கரண்டி. எனக்கு அந்த எங்கே போனாலும் பாத்திரம் வாங்குறது தான் ரொம்ப பிடிக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக சின்ன சின்னதாக கரண்டி வாங்கி மாட்டியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு எல்லாமே பயன்படும், அந்த மாதிரி தான் இருக்குது. கீழே பொதுவாக வந்து இந்த மாதிரி மாடுலர் கிச்சனில் பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி அடுக்கில் வச்சுருப்பாங்க. நான் கோத்தகிரிலையும் நான் அடுக்கில் தான் வச்சுருந்தேன். அப்படியே அடுப்பு பக்கத்துலேயே இருந்தே இழுத்து எடுத்துக்கிற மாதிரி. அது என்னென்னா எந்த கரண்டி எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. அவசரத்தில் தேடும்போது ரொம்ப பரபரன்னு ஆயிடுதா, இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்ம இங்கே வந்து இந்த மாதிரி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஐலாண்டு கிச்சனுக்காக வாங்கினது. இப்போ நம்ம வந்து சமையல் கட்டோடைய அமைப்பு மாற்றிட்டோம். அதுக்கான சிம்னி இது ஃபேபரில் வாங்கினோம். அப்படியே இங்கே வந்து ஒரு சின்ன பாத்திரம் கழுவுற குழி. இது எதுக்குன்னா காய்கறி கழுவுறதுக்கு, அப்புறம் நல்ல தண்ணிலாம் பிடிக்கிறது. இது வந்து மோட்டர்லேருந்து வர்ற தண்ணி நேரடியாக எடுத்துக்கிறது. அப்புறம் இது வந்து தண்ணி தொட்டியிலேருந்து வர்ற தண்ணி இது. அப்புறம் இது குடி தண்ணி. குடி தண்ணி வந்து நாங்கள் வந்து இந்த சுத்திகரிப்பான் வந்து மேலே வைக்கல, ஆர்ஓவை இந்த மாதிரி கீழே வச்சுருக்கோம். இது வெளிநாட்டுலலாம் நிறைய இடத்துல இருக்குது பாருங்கள், நம்ம ஊர்லேயும் இருக்குது. தேடி கண்டுபிடிச்சி கீழே வச்சேன். காரணம் என்னென்னா மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே சேர்ற அழுக்கு தூசியெல்லாம் வந்து சுத்தம் பண்ண முடியல, அதனால் கீழே வச்சுருக்கோம். இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா இந்த ஃபில்டர் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் மாற்றும் பொழுது சரியாக மாட்டாமல் போயிட்டாங்க. மொதல் தடவை வந்து மாற்றிட்டு போனப்போ அப்போது தண்ணி வந்து இந்த இடம்லாம் ஈரம் ஆகி இதெல்லாமே வெறும் ப்ளைவுட்டு தான், அதெல்லாம் கொஞ்சம் ஓதம் ஆயிடுச்சு. அதெல்லாம் தொடச்சி எடுத்து சரி பண்ணுறதே பெரிய வேலையாயிடுச்சு. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கணும். வந்து வேலை செய்கிறவங்கள்ட்டையும் அது திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கணும். மற்றபடி மன்னிக்கணும். மற்றபடி இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணி நம்ம அப்படியே இங்கே பிடிச்சிக்கலாம், இங்கேருந்து தண்ணி திருப்பிட்டு. அப்புறம் அம்மிக்கல், கோத்தேர்லேயும் நீங்கள் வந்து என் வீட்டில் கல் பார்த்துருப்பீங்க.
அங்கே இருந்த கல் வந்து நான் தரையோட தரையாக பதிச்சு வச்சுருந்தேன், எடுக்க முடியாதுங்கிற காரணத்துக்காக. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் புதுசாக வாங்கி பழக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பயன்படுத்துகிற தோசைக்கல், இந்த அவன் வந்து கோத்தகிரிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுவே தான் இது. இந்த இடம் முக்கியமான இடம். இந்த கண்ணாடி கண்ணாடியாக வச்சுருக்கேன்ல, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துறது போக மருந்து பொருட்களும் நிறைய இருக்குது. கடுக்கா, அப்புறம் மாசிக்காய், அது மாதிரி நிறைய நிறைய பொருட்கள், கருஞ்சீரகம், ஓமம், இந்த சித்தரத்தை, திப்புளி, அப்புறம் இந்த பாதாம் பிசின், மல்லி விதை, சுக்குமல்லிலாம் போடுறோம் இல்லையா, அதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய அடுக்குகளுக்குள்ளார நம்ம வைக்கக்கூடாது. வச்சோம்னா காத்தோட்டம் இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப புழுங்கி போயிடும். அதனால இந்த மாதிரி தனியாக நல்ல காத்தோட்டமான இடமும் வச்சுருக்கேன். இது என்னுடைய குளிரூட்டி. சமையல் கட்டில் கோத்தகிரியில் இருந்தது வந்து இங்கே வந்தோடனே பழுதாயிடுச்சு. இங்கே இருந்தோடனே எனக்கு வந்து குளிரூட்டியும் இந்த ஆட்டாங்கல்லும் பழுதாயிடுச்சு. இங்கே வந்து நான் மாற்றினேன். இந்த ஆட்டாங்கல் வந்து நம்ம சாய்ச்சிக்கிற மாதிரியானது. கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் எனக்கு கைக்கு வந்து மாவு ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் நான் வந்து டேபிள் டாப் வாங்கலை, இந்த மாதிரி தனியாக இருக்கிற கல்லே வாங்கியிருக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப மாவு சூடாகாமல் இருக்கணுங்கிறதுக்காக. இது என்னுடைய குளிரூட்டியோட உள்பக்கம். வழக்கம் போல தான் குளிரூட்டியில் நான் பெருசாக எதுவும் வைக்க மாட்டேன். மாவு வந்து பெரிய குண்டான்லேயும், மாற்றி எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன குண்டான்லேயும், அப்புறம் பால், அப்புறம் புதினா மல்லி, அப்புறம் தேங்காய் ஒரு மூடி இருக்குது, எலுமிச்சை இருக்கும் இதில், இஞ்சி பூண்டு விழுது இந்த கிண்ணத்தில் இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பால் இருக்குது. இதுக்குள்ளாரையும் பாருங்கள், காலியாக தான் இருக்கும். பொதுவாக நான் இதை வந்து பயன்படுத்துறதே மாவுக்காகவும் பாலுக்காகவும் மட்டும்தான். இந்த பயிரெல்லாம் எறும்பு ஏறுதுங்கிறதுக்காக பயிரும் கருவாடும் அதுக்காக இதில் வச்சுருக்கேன். மற்றபடி இதில் எந்த பயன்பாடும் கிடையாது, பெரிய பயன்பாடுன்னா. அப்புறம் அடுப்புக்கு கீழே நம்ம சிலிண்டர் வைக்கிற இடம். இதில் வந்து கத்தி, அருவாமனை அதெல்லாம் இருக்குது. அப்படியே அடுப்புக்கு பக்கத்துலேயே டக்குன்னு எடுக்கிற மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்களில் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் சர்க்கரை, காப்பித்தூள், டீத்தூள், அப்புறம் சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, அஞ்சரை பெட்டி, அப்புறம் பொட்டு கடலை, மல்லாட்டை பயிறு, இதெல்லாம் சட்னிக்கு இதெல்லாம் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா? அப்போ எந்த பாத்திரத்தில் வச்சுருக்கோன்னு சொல்லி தேட வேணாம். இதில் என்னென்ன ஒரு 5 பொருள் தான் இருக்கிறதுனால எதில் எது வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியும், டக்குன்னு எடுத்துக்கலாம்.
அப்புறம் இது நீங்கள் பார்த்தீங்க, இது வந்து இந்த சுத்திகரிப்பான், தண்ணி சுத்திகரிப்பான். இது வந்து சிங்க்கு கீழே உள்ள இடம். இங்கேயும் எதுவும் கிடையாது, காலி இடம்தான். அப்புறம் இந்த ரெண்டு கபோர்டு ஏன் ஓதம் ஆகுதுன்னே தெரில, ஓதம் ஆகுது. அதனால இங்கே எதுவுமே பாத்திரங்களே வைக்கல, மூடிட்டேன். இதோ இதுவும் இது ரெண்டு இடமும் எனக்கு வந்து ஓதம் ஆகுது. அதனால எதுவுமே நான் இங்கே வைக்கிறது இல்லை. இங்கே வந்து நம்ம காய்கறி நறுக்கிக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கே வாங்க, இங்கே வந்து பெரிய பாத்திரம் கழுவுற தொட்டி. இது வந்து 3க்கு 1.5ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான அளவு தெரியல, இல்லை 2.75க்கு 1.5யான்னு தெரியல. அதுக்கு கீழே இந்த இடமும் காலி இடம்தான். அது பக்கத்துலேயே உள்ள இந்த இதில் வந்து இது பாருங்க, தெரியல, இந்த இருக்குல்ல, இதில் வந்து நம்ம அடிக்கடி எடுக்காத பொருட்கள்லாம் வச்சுருக்கேன், ரொம்ப எடுக்காத இதெல்லாம். இதெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை தான், ஏதாவது பலகாரம் சுடும்போது, முக்கியமாக லட்டுலாம் செய்யும் பொழுது, அப்புறம் ரொம்ப நிறைய அந்த முறுக்கு அதெல்லாம் செய்யும்பொழுது தான் இதெல்லாம் தேவைப்படும். மற்றபடி நம்மளுக்கு வந்து அந்த சட்டுவமே போதும். அப்புறம் நான் வந்து நெகிழி பாத்திரம் அதிகம் பயன்படுத்த மாட்டேன். நிறைய பேருக்கு இது ஏற்கனவே தெரியும். யாருக்காவது ஏதாவது பொருள் கொடுக்கணுன்னா அதுக்காக சின்ன சின்னதாக சாப்பாடு கிண்ணம் இதெல்லாம் தான் இங்கே இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் இந்த அடுமனை பொருட்கள் அதுதான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இங்கே இந்த பெரிய செம்படம் ஒரு 2-3 வச்சுருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்தேன். அதுக்காக இதெல்லாம் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். காலியானோடனே திரும்பவும் சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன். அப்போ திரும்பவும் இது உள்ளே வந்துடும். அப்புறம் இங்கே வந்து கண்ணாடி பொருட்கள், இங்கே சின்ன சின்ன கோப்பைகள், சொம்பு, இதெல்லாம் அடிக்கடி எடுக்க மாட்டேன். அதனால் இதெல்லாம் எடுக்கிறது இல்லை. கீழேயும் கொஞ்சம் வந்து பீங்கான் இந்த பொருள்லாம் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்து வந்தால் இந்த பக்கம் நம்மளுடைய பாத்திரம் கழுவும் எந்திரம், டிஷ்வாஷர், பாஷ் கம்பெனியோடது. கொஞ்சம் உடம்புக்கு முடியாதப்போ மட்டும்தான் இது பயன்படுத்துவேன், அதிகமாக பயன்படுத்துறதுலாம் கிடையாது. எனக்கு இந்த கையால் கழுவுனா தான் பளிச்சுன்னு தோணும். இல்லை இல்லை அப்படி இல்லை, இந்த எந்திரத்துலேயும் அது பளிச்சுன்னு இருக்குது. என்னென்னா இதை விட அது கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிற மாதிரி தோணும். ரொம்ப தண்ணியில் கை வைக்க முடியல, உடம்புக்கு முடியல அப்படின்னும் போது கண்டிப்பாக நான் இதை பயன்படுத்திப்பேன். அப்போ தான் இதை பயன்படுத்திக்கிறது. வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வைக்கிறத விட இந்த மாதிரி நம்மளே செஞ்சிட்டா தான் என்னமோ மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி தோணும். அதனால் நானே செஞ்சிடுறது. அப்புறம் இங்கே வந்து பாத்திரம் கழுவுற இடத்துல நிற்க முடியல, அதுக்காக இங்கே ஒரு விசிறி.
அப்படியே இந்த பக்கம் வந்து இந்த பெரிய பெரிய பொருட்கள்லாம் வச்சுக்கிறதுக்கு இது 5க்கு 7 இந்த இடம், சின்ன இடம் தான். இது எதுக்காகனா இங்கே வந்து விறகடுப்பு வைக்கிறதுக்காக தான் இது தனியாக தடுத்தேன் சமையல் கட்டில். அப்புறம் வந்து வீடு ரொம்ப கொஞ்சம் வெப்பமாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அதனால சரி இது வேண்டாம், வெளியிலேயே வச்சுப்போம் நல்லா காத்தோட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீடு இங்கே குடி வரும்போது இதுக்காக இந்த 2 அடுக்கு இங்கே வாங்கி, இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி மேலே தான் போட்டிருப்பேன். அந்த நீங்கள் பார்த்தீங்கல்ல பயன்படுத்தாதது அதுக்குள்ளார தான் வச்சுருப்பேன். அது என்னமோ இது வந்த உடனே இதுக்கான தேவை வந்து அமைஞ்ச மாதிரி அதில் ஓதம் ஆகிறதுனால எல்லா பொருளும் இங்கே வச்சுருக்கேன். நம்மளுடைய இந்த மிளகாத்தூள், கோதுமை, அரிசி மாவு, கடல மாவு, கேவுரு மாவு இதெல்லாம் இதில் இருக்குது. உளுந்து, அப்புறம் சொன்ன பாருங்க கடல மாவு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம கோத்தகிரிலேருந்து நம்மளுக்கு சொல்லி விட்டாக்கா வாங்கி அனுப்பிடுவாங்க. ஏலக்காய் அந்த மாதிரி பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்கேன். இவ்வளோதான். இதுக்கு மேலே நமக்கு அம்மா வீட்டிலேருந்து கிடைச்ச அண்டா குண்டா அதெல்லாம் மேலே தூக்கி போட்டாச்சு. அந்த அடுப்பு வந்து நல்ல பலகாரம்லாம் கிறிஸ்மஸ் அப்போ செய்யும்போது வெளியில் உட்காந்துக்கிட்டு செய்கிற மாதிரி வாங்கினேன். இங்கே வந்து வீடு குடிமாறி வரும்பொழுது அப்போ வாங்கினேன். இப்போ தான் நான் விறகடுப்பு கட்டிட்டேன்ல, இனி அதில் தான். இந்த அடுக்கு வந்து கோத்தரில் இருக்கும்போதே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சமையல் கட்டு மேடமாலேயே வச்சுருப்பேன். இங்கே வந்து இந்த அவசரத்துக்கு எடுக்கக்கூடிய இந்த கோப்பை, கிண்ணம், இந்த குட்டி குட்டி சமையல் கிண்ணம்லாம் அதெல்லாம் வச்சுருக்கேன். தண்ணி போட்டில். அப்படியே வெளியில் வந்தோன்னா தான் நம்மளுடைய விறகடுப்பு. இது நானே கட்டினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதோடைய பதிவு இன்னொரு நாள் போடுறேன். அவ்வளோதான் இந்த சமையல் கட்டு காணொளி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முழுமையாக என்னால் காட்ட முடியல, அவ்வளோ அகலம் இல்லை, இவ்வளோதான் என்னால் காட்ட முடியுது இப்படி தூரத்துலேருந்து. அப்படியே சமைக்கும்போது நேரம் பார்த்துக்கிறதுக்கு, பள்ளிக்கூடம் கிளம்புறாங்கல்ல, அப்போது நேரம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு கடிகாரமும் அங்கே பக்கத்துலேயே வச்சுட்டேன். இந்த மயிலிறகு எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இங்கே வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய சமையலறை. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் என்னுடைய அலைவரிசைக்கு நீங்கள் ஆதரவு தர விரும்புனீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.